போன்ல பேசுறாரு. நான் திரும்ப வந்து போனை வந்து அவர் நம்பர் வந்து பிளாக் பண்ணி விடுறோம். ஃபர்தரா கண்டினியூஸா அடுத்த நம்பர்ல இருந்து கால் பண்றாரு, அதையும் பிளாக் பண்ணி 3 நாளா ஒரே டார்ச்சர். அப்புறம் அன்னைக்கு வைகாசி விசாகம் அன்னைக்கு போன்ல வந்துட்டு அவர் திரும்ப வேற நம்பர்ல இருந்து டார்ச்சர் கொடுக்குறாரு. அப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்க எதனாலும் நீங்க ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு சொல்றோம். கொஞ்ச நேரத்துல ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்துட்டு பயங்கரமா தகாத வார்த்தைகளை திட்டி, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, போன் அடிச்சா நீ என்ன எடுக்க மாட்டியா வைக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. அப்ப நான் சொல்றேன், நீங்க ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு சொல்றோம்.
மாநில
பக்கத்துல உள்ளவங்களா வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வந்து கூடுனதுனால இவரு எச்சரிக்கப்பட்டு வெளியே போறாரு. போற டைம்ல வாசல்ல இந்த கார்ல உள்ள கண்ணாடியை உடைச்சிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் அந்த கிளம்புனோடனே கையில ரத்தம் வந்துச்சு. இது சம்பந்தமா திரும்ப பக்கத்துல போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கொடுத்ததுக்கு அப்புறமா எஸ்பி ஆஃபீஸ்ல நம்ம அரசு ஊழியர் சங்கத்திலே நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். அது சம்பந்தமா எல்லாருக்கும் நம்ம வந்து தபால் கொடுத்து எல்லாம் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க.
மாநில செயற்குழு.
இது சம்பந்தமா எனக்கு இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு நல்கின அத்தனை தோழர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அரசு ஊழியர் சங்கம் இருக்கிறது. அரசு ஊழியர் சங்கம் அதனுடைய ஒற்றை நம்பிக்கை ஒற்றுமை பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நம்மை அணுகிய அந்த மீண்டும் ஒருமுறை அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் உள்ளபடியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வாழ்க்கை பேசுவார்கள் புஷ்பநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்கள்.